ஆ
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இவர் வந்துக்கிட்டு எல்லாரோட எல்லா போட்டியாளரையும் ஜெயிச்சு முதலிடத்துல இருக்காரு. இன்னைக்கு இவரை செவிக்கவே முடியலைன்னு சொல்லி ஒரு சீனு பந்தா எங்களால் தாங்க முடியலை. அதனால நாங்கள் புதுசாக ஒரு சரக்கு இறக்கிருக்கோம் ஃபாரின்லேருந்து. இவனை மட்டும் நீ, அதாவது எப்படின்னா, அவன் பக்கத்தில் மட்டும் போயிடாதியே சார்.
அவ்வளோ பில்டப்லாம் இல்லை, நானும் அவ்வளோ சாப்பிட மாட்டேன்.
சரியான ஒரு தரமான ஒரு சம்பவம் பண்ற ஆளை இறக்கிருக்கு.
ஷிட்.
ஆனால் ஒவ்வொரு ஆளையும் இறக்கும்போது இதே பில்டப்போட தான் இறக்கிட்டு இருக்கோம். ஆனால் தலைவன் வேற லெவலில் தான் பின்னி பெடல் எடுத்துக்கிட்டு இருக்கான். ஆனால் இருந்தாலும் இன்னைக்கு வினோத் வந்து சேசுராசா ஜெயிச்சிருவான்ற ஒரு, இன்னைக்கு மட்டும் சேசுராசா வந்து வினோத் செவிக்கலைன்னா சேசுராசா செவிக்க இந்தியாவிலே ஆள் இல்லை. அப்படி ஆள் இருக்கிற தைரியமானாலும் வந்து சேசுராசாவோட எங்கே எந்த நாட்டில் எந்த மாநிலத்தில் எந்த ஊரில் இருந்தாலும் வந்து கலந்துக்கிறலாம். அந்தோனியாலப்பறை டீம் வெயிட்டிங். இந்த சேசுராசா செவிக்க யார் வேணாலும் ரெடியாக இருங்க. ஒன் எல்லாத்தையுமே தின்றணும், நான் கூட்டுக்கிட்டு அவ்வளோத்தையும் தின்றணும்.
ஏ எதுவும் எடுக்கலையா?
One two three start. தீய நாலு முக்கால என்னடா வெறித்தனம் தானே போட்டினா இப்படி தானே இருக்கணும். அப்படியே குழம்போட தயிர் ஊற்றிட்டான்டா. ஐயோ நம்மளு
ம்
டேய் இன்னொத்து அதான் ரொம்ப அலப்புறான். சரியான போட்டியா உண்மையில இது. போட்டி வச்சா இப்படி வைக்கணும்.
ம்
போச்சு வச்சா இப்படிதான் இருக்கணும். ம், ம், ம்.
தண்ணியை ஊற்றி ஊற்றி உறிஞ்சிடறான்டா சோத்த. தண்ணியை தூக்கிட்டு
யார் அடித்தால் போ.
சோறு முடிஞ்சிட்டுங்கோ.
ம்
தண்ணியை குடி. அவ்வளோதான், முடிஞ்சிட்டான். அவனை பார்த்து பார்த்தே சாப்பிட்றான். அவனுக்கு அவ்வளோ அவ்வளோ ஆர்வமாடா டேய்.
அப்பளம் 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 பேப்பர். மிகவும் வெறித்தனமான ஒரு போட்டி இது. எப்படி வெற்றி தோல்வி நம்ம சொல்ல முடியும்? ரெண்டு பேருமே வந்துக்கிட்டு கடாரம் கொண்டா மாதிரி சாப்பிட்டாங்க உண்மையிலே. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம சேச வினோத் வந்துக்கிட்டு மோர்லேருந்து ரசத்துலேருந்து அவ்வளோத்தையும் ஊற்றி குடிச்சிட்டான்.
அவன் ஊத்தவே இல்லையா?
அங்கே அவன் ஊற்ற தண்ணி குடிக்கிறவனுக்கு என்ன இருக்குது? தண்ணி வாயில ஊற்றி விட்டு குடிக்கிறான். அவன் எங்கே ரசத்தை ஊற்றி கொடுத்தான். அவனுக்கு ரசம் மோர் எல்லாமே கொஞ்சம் மிச்சம் இருக்குது. இருந்தாலும் இந்த போட்டி வந்துக்கிட்டு செம்ம சுவாரஸ்யமாகவும் செம்ம விறுவிறுப்பாகவும் போச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, ரெண்டு பேருமே வெறி கொண்டான். அதாவது சிங்கமும் புலியும் மோதலை, மோதின ரெண்டுமே சிங்கம் தான். அதனால அப்படி ஒரு மாதிரி கர்ச்சனையோடு கர்ஜிக்கப்பட்ட ஒரு போட்டி. இந்த போட்டியிலோட வெற்றியாளரை நாங்கள் சொல்லலை, ஏன்னா எங்களுக்கு தெரியலை. பார்க்குற ஆடியன்ஸ் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.
ம் சேசுராசா.
சேசுராசா வினோத்தா, அதாவது இங்கிட்டு உள்ளவன் சேசுராசா, இங்கிட்டு உள்ளவன் வினோத்து. சேசுராசா வினோத்தா கமெண்டில் போட்டுருங்க. யாருக்கு அதிக ஓட்டு உழுதோ அவங்களே வெற்றியாளராக தீர்மானித்து அவங்களுக்கு பரிசு கொடுத்துட்றோம் அடுத்த வீடியோவில்.
வினோத் வினோத்
டாடா பாய்.
ஆ.
வினோத்.